Hi friends, welcome to Nancy Tamil Channel.
ரொம்ப சுவையான அயில மீன் குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அரை கிலோ அளவு அயில மீன் எடுத்திருக்கேன். மீனை நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு நல்லா கழுவிக்கலாம். கழுவுனதுக்கப்புறம் உப்பு மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊற வச்சிடலாம். அடுப்பில் பேன் வச்சுட்டு தேவையான அளவு ஆயில் ஆட் பண்ணிவிட்டு அதில் ஒரு ஸ்பூன் அளவு வெந்தயம், 2 கைப்பிடி அளவு வெங்காயம், முழு சைஸ் வெள்ளை பூண்டு, கருவேப்பிலை ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். 3 பெரிய சைஸ் தக்காளியில் 3 பச்சை மிளகாய் அரைச்சிட்டு ஆட் பண்ணுறேன். உங்களுக்கு தேவைன்னா தக்காளியை நல்லா கட் பண்ணிவிட்டும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அடுத்து கொஞ்சமாக மஞ்சத்தூள், தேவையான அளவு கல் உப்பு ஆட் பண்ணுறேன். அடுத்து புளிக்கரைசல் சேர்க்குறேன். குழம்புல நான் தேங்காய் சேர்க்குறதால புளிக்கரைசல் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணியிருக்கேன். கூட தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துட்டேன். குழம்பு கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. அயில மீன் வந்து ஆரம்பத்துலேயே மீனை குழம்புல சேர்த்துடலாம். அப்போ தான் குழம்போட டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். மீனும் கரையாத நல்லாயிருக்கும். அதனால் ஆரம்பத்துலேயே சேர்த்துட்டேன். லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு கொதிக்க வச்சுக்கோங்க. அடுத்து அரை மூடி தேங்காவில் 5-6 சின்ன வெங்காயம் அரைச்சிட்டு ஆட் பண்ணுறேன். தேங்காயை சேர்த்துட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். குழம்பு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும். இப்போ ரொம்ப சுவையான அயில மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதை மொத்தத்தில் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். என்னோடய வீடியோஸ் பிடிச்சிருந்தால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துக்கோங்க. Thanks for வாட்சிங்.